மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்று நிகழும் புதன் பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். புதன் பகவானுடைய பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் சகாயமானவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் பகவான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவானோடு புதன் பகவான் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். புதன் சுக்கிரன் சேர்க்கையால் உங்களுக்கு புதசுக்கிரயோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் 10இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். சுக்கிர பகவானும் 10இலிருந்து கொண்டு நான்காமிடத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானமும் 10ஆமிடமான வேலை தொழில் ஸ்தானமும் பலப்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களின் ஆதிபத்தியங்கள் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தடுமாற்றங்களையும் குழப்பமான நிலைகளையும் மாற்றி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றலை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் ஜெயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திடகாத்திரமான மனநிலையோடு எந்த முடிவையும் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்து அவற்றை செயல்படுத்தி அவ்வாறான முடிவுகளால் நல்லபல காரியவற்றைகளை நிறைந்து பெற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் நன்கு சிந்தித்து மதிநுட்பத்துடன் எல்லாவிதமான விஷயங்களிலும் முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு புதன் பகவானால் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டு எந்த விஷயத்தையும் தவறாக செய்து தோல்வியை கழுவுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏனெனில் புதன் பகவான் உங்களுக்கு அபாரமான அதிரடியான அறிவு ஆற்றலை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதால் எல்லாவிதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைத்து அவ்வாறான விஷயங்கள் மூலமாக பணவரவு அதிகரிக்கும்.
சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இவ்வாறான புதசுக்கிரயோகம் மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதை புதன் பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். புதன் பகவானுக்கு கோச்சாரத்தில் 10ஆம் இடமென்பது பலமான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அவர் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பு. எனவே உங்களுக்கு நல்லபல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் நிறைந்த விஷயமாக இருந்தாலும் கூட எளிதில் கடந்துவிட முடியும் என்பது மட்டுமல்லாமல் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை பலமாக புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் எதிர்பாராத நல்ல தொழில் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய தொழிலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இவ்வாறாக மேற்கொள்ளக்கூடிய புதிய முதலீடுகளால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் ஒப்பந்ததாரர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஏனெனில் உங்களுடைய அறிவு ஆற்றலால் அவர்களை எளிதில் கவர்ந்து இழுக்க முடியும். வியாபாரத்தில் இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் நல்ல விலை போவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் கூட தற்போது லாபகரமாக மாறும். உத்தியோகம் ரீதியாக வேலை பார்த்து கொண்டிருக்கும் இடத்தில் உங்களுடைய அறிவு திறனின் மேம்பாட்டால் மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நீங்கள் உங்களுடைய பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் கணக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடன் பணிபுரியும் சக பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். புதன் பெயர்ச்சிக்கு பிறகு புதன் 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இழந்தவர்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கும். ஏனெனில் புதன் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதி. அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் தொழில் ஸ்தானத்தில் பயணிக்கிறார். எனவே புதன் பெயர்ச்சிக்கு பிறகு புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு.
ஒரு சிலருக்கு சொந்தமாக தொழில் துவங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். 10ஆம் இடத்தில் புதன் அமர்ந்து கொண்டிருக்கும் போது கம்ப்யூட்டர் தொழில் செய்யக்கூடியவர்கள், கமிஷன் கான்ட்ராக்ட், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், தகவல் தொடர்பு மீடியா போன்றவற்றிலிருப்பவர்கள், வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். புதன் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல முன்னேற்ற சூழ்நிலை தென்படும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 10ஆம் இடத்தில் புதனும் 14ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் இடத்தில் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோக காலகட்டமாகும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எவ்வளவு பெரிய சங்கடமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான திறமைகள் உங்களுக்கு உருவாகும். தற்போது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்தவிதமான கடினமான பணியாக இருந்தாலும் தைரியமாகவும் துணிச்சலுடனும் மேற்கொள்ளலாம். அவற்றில் நீங்கள் நினைத்ததை விட மிகச்சிறப்பான ஜெயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்கோபம் கட்டுக்குள் வரும். உணர்ச்சிவசப்படாமல் முடிவு எடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளையும் மனநிம்மதிகளையும் கொடுக்கும். புதன் பகவான் தொழிற்ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய வேலையின் மீது உள்ள அதீத விசுவாசம் உங்களுக்கு எல்லாவிதமான சிரமங்களையும் விளக்கும். உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்கள் திட்டம் தீட்டுபவர்களை எண்ணி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் தோல்வியடைய செய்யும் அளவுக்கு உங்களுக்கு அறிவு ஆற்றலை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதன் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் திட்டங்களை மிகச்சிறப்பாக ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளை புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான தோஷங்கள் தடைகள் தாமதங்களால் பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் இல்லை என கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவ்வாறான எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகி நல்லபல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த budhan peyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நிம்மதியாக தூங்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய மிகச்சிறந்த அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த budhan peyarchi காலகட்டம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறுவதால் ஏற்படக்கூடிய புதசுக்கிரயோகம் மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால் திருமண வயதில் இருக்கக்கூடிய மகரம் ராசி மகரம் லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் 14ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு செல்வதும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த budhan peyarchi காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பான கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்கள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி குழந்தை இல்லாமலிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த budhan peyarchi காலகட்டத்தை மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலமாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தாமதங்களும் தடைகளும் தோஷங்களும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் மனநிம்மதியும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை.